ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான சில செய்திகளை சொல்ல காத்திருக்கிறேன். இரண்டாம் இடத்துல போய் குரு அமர்ந்திருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நீண்ட நாட்களாக சொந்த தொழில் பண்ணணும், சுயமாக பொழைக்கணும், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகணும், நானும் என்னென்னமோ முயற்சிகள் பண்ணி பார்த்தேன், எதுவுமே சரியாக வரலை, இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த குழம்பிக் கொண்டிருந்த ஆண்கள், பெண்கள், சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதத்தில் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஆறுதலாக ஒன்று சொன்னாங்க, நான் ஆரம்பித்தேன், நல்லபடியாக போகும்போது தெரியுது இப்படி என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை பிறக்கின்ற ஒரு மாதமாக உங்களுடைய உழைப்பு தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் கூடி வரும். இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுப செய்திகள் உங்களுக்கு கண்கூடாக கடகடவென்று வீட்டுக்குள்ளே நடக்கிறத பார்க்கலாம். இதுவரை எதிரும் புதிருமாக இருந்த குடும்ப விருந்தினர்களெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ஒத்தாசை பண்ண காத்திருக்கிறார்கள். கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இடைவெளி, ஒரு முரண்பாடுபட்ட எண்ணங்கள் எல்லாம் களைந்து இந்த காலகட்டத்திலே மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றம், ஒற்றுமை போக்குகள் ஏற்படும். கண்டிப்பாக வீட்டுக்குள்ள பெண் குழந்தைகள் வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்களை பேசுகின்ற காலம் துவங்கி இருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அக்னிநட்சத்திரமெல்லாம் முடிஞ்சு ஒரு சுபமான காலம் துவங்கி இருக்குது. நீங்கள் அது சம்பந்தப்பட்ட பேச்சுக்களை நீங்கள் துவக்குகிற வாய்ப்புகள் கிடைக்கும். மூன்றாம் இடத்திலே ஏழாம் பாவாதிபதி அமர்ந்திருக்கிற காரணத்தால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கிற காரணத்தினால அதிர்ஷ்டம் என்பது அது வாட்டில் பின்னாடி இருந்து உங்களை தள்ளிட்டு வரட்டும். ஆனால் நீங்கள் என்ன செய்ய காத்திருக்கிறோம், என்ன செய்யாமல் விட்டிருக்கிறோம் இப்படிங்கிறத மனதில் பதிய வச்சு முயற்சி எடுத்தீங்கன்னா தொட்ட தொழில் துலங்கும், நினைத்தது நடக்கும் என்று சொல்லுகின்ற வசதிகள் உங்களை சுற்றி காத்திருக்கிறது. இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். பள்ளிக்கூட பிள்ளைகளாக இருக்கலாம், வேலைக்காக காத்திருப்பவர்களாக இருக்கலாம், புதுசாக பரீட்சை எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்களாக இருக்கலாம், நீண்ட தூரத்துக்கு பயணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், காதல் லௌகிக விஷயங்களிலே நடக்குமா நடக்காதா என்று புலம்பி தள்ளியவர்கள், இப்படிப்பட்ட அனைவருக்குமே இந்த ஜூன் மாதத்தில் ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் கைகூடி வருது, பரவாயில்லை என்று சொல்லுகின்ற மனபேதலித்து இருந்தவர்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய காலச்சூழல் உருவாகிறத நீங்கள் பார்க்கலாம். இதே ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வீற்றிருக்கிறார். இந்த சூரியன் நான்காம் பாவாதிபதியாக இருந்து ரிஷபத்தில் வந்ததுனால நிறைய பேர் பழைய காரை விற்றுட்டு புது காருக்கு போவீங்க. இல்லை புதுசாக கார் வாங்குறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்தி நீங்கள் புதுசாக வாகனங்களை வாங்குவதற்கும் மாற்றுவதற்கும் இதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய உங்களை நம்பி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோனுக்குள்ளாகவே கூப்பிடுவாங்க, கடன் தாரம் வாங்கிக்கோங்க, கடன் தாரம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
இதையெல்லாம் கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு உங்ககிட்ட திட்டங்கள் இருக்கணும். கடனை வாங்கி வச்சுட்டு வெட்டியாக வட்டி கட்டி வீணாக போகுதுங்கிற முயற்சிகளுக்கு போயிடக்கூடாதுங்கிறத நினைவில் கொள்ளணும். இந்த சூரியன் பகை பெற்றிருக்கின்ற காரணத்தால் ஏதாவது ஒரு நல்லது செய்கிற போது அதற்கு தகுந்திருக்கக்கூடிய மற்றவர்களிடம் ஆலோசனை பெற்றுக்கொண்டு நீங்கள் காரியத்தை கவனிப்பது என்பது சூப்பர் சக்சஸை கொடுக்கறதாக அமையும். இதிலேயே பத்தா பதினோராம் இடத்துல போய் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். இந்த பதினோராம் இடத்தில் சனி இருப்பது என்பது செய் தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்தவர்கள், இன்னும் சொல்ல போகணும்னா வாகனங்களை வைத்து இயக்கி கொண்டிருக்கக்கூடிய தொழில் சார்ந்தவர்கள், பஸ் கம்பெனி, லாரி கம்பெனி இப்படி நடத்தக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடியாக வரவு செலவுகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுகின்ற தொழிலாளர்களின் துணை ஏற்பட்டு லாபத்தை நோக்கி தொழில் நகர்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போகணும்னா இந்த சனி பகவான் அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று வர்க்கத்தின் மூலமாக உங்களுக்கு அபரிமிதமான லாபங்களும் நல்ல செய்திகளும் நம்பிக்கை சார்ந்து துளிர்விடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இதே போல உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான லாபங்கள் கிடைக்கும். இயந்திரங்களை வைத்து தொழில் செய்யக்கூடிய பெரிய ஃபேக்டரி நடத்துகிறவங்க, ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது போல் உங்களுடைய டர்ன் ஓவர் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக முரண்பட்டு இருந்த ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கனகச்சிதமாக கைக்கு வரக்கூடியதாக இருக்கும். இப்படி பல கோணங்களில் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் என்பது மிகச் சிறப்பை கொடுக்கக்கூடியதை பார்க்கலாம். இன்னும் கூடவே சொல்லணும்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். தேவையற்ற திட்டமில்லாத பயணங்கள் தோல்வியை கொடுத்துவிடும், ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாமல் படிக்காத பேப்பரில் கையெழுத்து போகிற பழக்கத்தை விட்டுடுங்க. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்குறீங்க, கையெழுத்து போடுறீங்க, டாக்குமெண்ட்டை கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சில வினயங்களை நீங்கள் கவனிக்கணும். இதையெல்லாம் பார்க்கிற போது வைகாசி மாதம் என்பது ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு லாபங்கள் அதிகமாகவும் முயற்சிகள் வெற்றி பெற்றதாகவும் தோணும். ஒன்று ரெண்டு இடைஞ்சல் இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது. அது உங்களுக்கும் உண்டு. அது எளிதாக கடந்து விடுகிற சக்தியும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும்.